ஆதார்ல அட்ரஸ் மாத்தணும், ஆனா போதிய ஆவணம் இல்லை. எந்த ஆவணத்தை வச்சு மாத்தலாம் அப்படின்னு ஒரு பெரிய குழப்பமே இங்க இருக்கு. எந்தவித ஆவணமும் உங்ககிட்ட இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த ஒரே ஒரு ஆவணத்தை மட்டும் நீங்க தயார் செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும், மிக மிக எளிமையா உங்க ஆதார் அட்டையில முகவரியை மாத்திக்க முடியும். அது என்ன ஏதுங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுப்போம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesanVoice. நான் உங்கள் நேசன் நாகராசன். ஆசை ஆசையா வீடு வாங்கியோ இல்லை வீடு கட்டியோ போயிருப்போம். அங்க அந்த முகவரிக்கு நம்ம ஆதார் கார்டை மாத்துறதுக்கு ப்ரூஃப் இருக்காது. இபி கார்டு வச்சாலும் மாற்ற முடியாது, வீட்டு வரி வச்சாலும் மாற்ற முடியாது. ஏன் நாம ரிஜிஸ்டர் பண்ணி கொண்டு வந்த அந்த டாக்குமெண்ட் வச்சு கூட மாற்ற முடியல அப்படிங்கிற சூழல். ஏற்கனவே இருந்த வீடு வசதி பத்தலைன்னு வேற ஒரு வீட்டுக்கு வாடகைக்கு போயிருப்போம். நம்ம ரெண்டல் அக்ரிமெண்ட் போட்டிருந்தாலும் அந்த ரெண்டல் அக்ரிமெண்ட் வச்சும் ஆதார் அட்டையில முகவரி மாற்றத்துல சிக்கல் இருக்கு, மாற்ற முடியல. ஆதார் அட்டையில முகவரி மாத்தணும், எனக்கு இப்பதான் திருமணம் ஆச்சு, என்னுடைய மனைவியோட முகவரியை மாத்தணும், இல்லை என்னுடைய கணவரோட முகவரியை மாத்தணும், அவருக்கு எந்தவித ப்ரூஃபும் இல்லை, அவங்களுக்கு எந்தவித ப்ரூஃபும் இல்லை, எப்படி மாத்துறது அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஏற்கனவே இருக்கிற ஆதார் அட்டையில அட்ரஸ்ல தப்பு பண்ணிட்டாங்கப்பா, டோர் நம்பரை தப்பா போட்டாங்க, இல்ல தெரு பேரை தப்பா போட்டாங்க. ஆனா சரியா வச்சு மாத்தலாம் அப்படின்னா என்கிட்ட சரியான ஆவணங்கள் எதுவுமே இல்லை. ஆதார்ல என்ன தப்பு நடந்திருக்கோ அப்படிதான் என்கிட்ட இருக்க எல்லா டாக்குமெண்ட்லயும் தப்பாவே இருக்கு. நான் எப்படி சரியான முகவரியை மாத்துறது? இந்த எல்லா கேள்விக்குமான ஒரே பதில் இந்த ஒரு ஆவணம் தான். இந்த ஆவணம் ஆதார் ஆணையத்தால அதிகாரப்பூர்வமாக வழங்கப்பட்ட ஆவணம். இது ஒன்றும் நேத்தோ இன்னைக்கோ வந்த ஆவணம் கிடையாது, ரொம்ப வருஷமா இருக்கு. ஆனா பல பேருக்கும் இதை பத்தி தெரியல, அவ்வளவுதான் விஷயம். ஏற்கனவே இதே ஆவணத்தை வச்சுதான் நாம பேரு, டேட் ஆஃப் பர்த்து, அப்புறம் ஜெண்டர், ஆண்பால் பெண்பால் இதெல்லாம் மாத்துறதுக்கு இந்த ஆவணத்தை பயன்படுத்திருந்தோம். கூடவே அட்ரஸ்க்கு வந்து பயன்படுச்சு. ஆனா இப்போ இருக்கிற நடைமுறையில இந்த ஆவணத்தை முகவரி மாற்றத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியும், வேற எதுக்கும் இந்த ஆவணம் வந்து செல்லுபடியாகாது. புரிஞ்சுங்களா? இப்போ இந்த ஆவணத்தை நீங்க ஃபில்லப் பண்ணி கொடுத்து இந்த ஆவணத்துல அதிகாரப்பூர்வமான ஒருத்தருடைய கையெழுத்து வாங்கினதுக்கு அப்புறம் தான் இந்த ஆவணம் செல்லுபடி ஆகக்கூடிய ஆவணமா மாறுது. அதுக்கு என்ன பண்ணணும்னா, முதல்ல நம்மளுடைய ஆதார் கார்டுல பேர் எப்படி இருக்கோ அதே போல இந்த ஆவணத்துல நாம நம்மளுடைய பேர் எழுதணும். இனிஷியல் முன்னாடி பின்னாடி இருந்தாலும் அதை பத்தி எந்த கவலையும் இல்லை. ஆதார் கார்டுல எப்படி இருக்கோ அதே மாதிரி எழுதுங்க. இப்ப புதுசா திருமணமானவங்க ஒரு கேள்வி இருக்கும், எனக்கு இனிஷியல் வந்து கணவர் வீட்டுக்கு வந்தா மாறணும்ல, நான் எந்த இனிஷியலை போடுறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். உங்களுக்கும் அதே பதில் தான். ஆதார் அட்டையில உங்க பெயர் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் உங்க இந்த படிவத்திலையும் நீங்க எழுதணும்.
அப்புறம் இதுல கேர் ஆஃப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, இந்த கேர் ஆஃப்ல அப்பா பேர் போடணும். திருமணமானவங்க கணவர் பேர் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் முகவரி, நீங்க எந்த முகவரியை மாத்த போறீங்களோ அந்த முகவரி தான் இதுல எழுதணும். ஏற்கனவே இருக்கிற அட்ரஸை எழுதக்கூடாது. முகவரி மாற்றம் பண்ண போறீங்கன்னா முழு முகவரியும் மாறிட்டீங்க அப்படின்னா முழு முகவரியும் எழுதுங்க. இல்ல எனக்கு அதுல ஒரு தெரு பேர் மட்டும் தப்பா இருக்குனாலும் அந்த தெரு பேரை திருத்தி, உங்க ஆதார் கார்டுல இருக்கிற முகவரியிலே தெரு பேர் மட்டும் தப்பா இருக்கு, அப்போ ஆதார் கார்டுல இருக்கிறத அப்படியே காப்பி பண்ணுங்க, தெரு பேரை மட்டும் மாத்தி எழுதுங்க. புரிஞ்சுங்களா? இதை ஃபில் பண்ணுங்க. இதை ஃபில் பண்ணும்போது நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, மேல மேல எழுதக்கூடாது. உதாரணத்துக்கு ஏ அப்படின்னு போட்டு அது சரியா வரலன்னு திரும்ப மேல ஒரு ஏ போடக்கூடாது. அப்படி மேல மேல எழுதுனா இந்த படிவம் செல்லாது. சரி, மேல மேல போட்டோமே ஒயிட்னர் போட்டுக்கலாமே அப்படின்னு ஒயிட்னர் போட்டாலும் இந்த படிவம் செல்லாது. சரி, நீட்டா ஒரு கோடு போட்டு அடிச்சுட்டு பக்கத்துல எழுதலாம் அப்படின்னு அடிச்சுட்டு எழுதினாலும் இந்த படிவம் செல்லாது. புரிஞ்சுங்களா? இந்த படிவத்தை அழகா எழுதி எந்தவித அடித்தலும் திருத்தலும் ஒயிட்னர் போடுற மாதிரி எந்த விஷயமும் செய்யாம எழுதி கொடுத்தால் மட்டுமே இந்த படிவம் செல்லுபடியாகும். அது போக இந்த படிவத்தை ரன்னிங் லெட்டர்ல எழுதக்கூடாது, தமிழ்ல எழுதக்கூடாது, ஆங்கிலத்துல மட்டும்தான் எழுதணும். அதுவும் கேபிட்டல் லெட்டர்ல தான் எழுதணும். சரிங்களா? ரன்னிங் லெட்டர்ல வேகமா எழுதி போறேன் அப்படிலாம் எழுதினீங்கன்னா இந்த படிவம் செல்லாது. இப்போ இந்த படிவத்தை ஃபில் பண்ணிட்டீங்க. இதுல யாருக்கிட்ட சைன் வாங்கினா இந்த படிவம் செல்லுபடி ஆகிற அந்த நிலைக்கு வரும் அப்படின்னா, ஏற்கனவே இருந்த பழைய நடைமுறைப்படி பஞ்சாயத்து தலைவர்கிட்டயே நம்ம கையெழுத்து வாங்கினாலே செல்லுபடியாச்சு. இப்போ பஞ்சாயத்து அமைப்பினுடைய அந்த பதவி காலம் முடிஞ்சதுனால வேற வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற பட்சத்துல இந்த 3 பேர்கிட்ட வாங்கலாம். யார் அந்த 3 பேர் அப்படின்னா, அரசு பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், அரசு மருத்துவர், இவங்க 2 பேர்கிட்ட வாங்கலாம். இவங்க 2 பேர் யாருன்னா ஒருத்தர்ட்ட வாங்கலாம். ஒருவேளை இவங்களை வாங்க முடியல, அணுக முடியல அப்படின்னா நோட்டரி பப்ளிக் அவங்க கிட்ட சைன் வாங்கலாம். பெரும்பாலான வழக்கறிஞர்கள் நோட்டரி பப்ளிக்காகவும் செயல்படுறாங்க, கிரீன் இங்க்ல சைன் பண்ணி தருவாங்க. அவங்க கிட்ட நீங்க கையெழுத்து வாங்கினாலே அதுவே போதுமானது, அதுவும் செல்லும். சரிங்களா? இது போக எனக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குங்க அப்படின்னு நினைக்கிறவங்க எம்எல்ஏ அந்த மாதிரி இருக்கவங்க கிட்ட வாங்கிக்கலாம். இவங்க கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு இதை நீங்க சப்மிட் பண்ணாலே போதுமானது. உங்களுடைய ஆதார் கார்டில் மிக மிக சுலபமாக மாற்றிக்க முடியும். இந்த படிவத்தோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன், நீங்களாவே டவுன்லோட் பண்ணி கூட பதிவு பண்ணிக்க முடியும். சப்மிட் பண்றதுன்னா எங்க சப்மிட் பண்றது? UIDAI இந்த வெப்சைட்குள்ள போங்க, உங்களோட ஆதார் நம்பர் கொடுத்து லாகின் கொடுங்க, ஓடிபி வரும். ஓடிபி போட்டுட்டு உள்ள போனீங்க அப்படின்னா இதுல அட்ரஸ் கரெக்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு இந்த படிவத்தில் என்ன முகவரி எழுதியிருக்கீங்களோ அதை அழகாக அதில் ஃபில் பண்ணி இந்த படிவத்தை ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணி 50 ரூபா கட்டணம் செலுத்துனீங்க அப்படின்னா ஒரு 10லேருந்து 15 நாள்ல முகவரி மாறிடும். ஆதார் கார்டு மாறி வீட்டுக்கு வருமான்னு கேட்டால் அதுல சந்தேகம் இருக்கு. ஏன்னா அது 6 மாசம் ஒரு வருஷம் வரைக்கும் ஆகலாம் வீட்டுக்கு வர.
நீங்களே தனியாக பிரிண்ட் எடுத்து பயன்படுத்திக்கலாம். எனக்கு இணையதளம் பத்தி பெருசா தெரியாதுங்க, எனக்கு இந்த ஃபார்ம் வேணும், அதே போல இந்த ஃபார்மை வச்சு நான் அட்ரஸும் மாற்றணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க அருகாமையில் இருக்கிற சிஎஸ்சி பொது சேவை மையம், இ சேவை மையங்களுக்கு வாங்க, நாங்கள் உங்களுக்கு உதவி பண்ண தயாரா இருக்கோம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. புதுசா கல்யாணம் ஆனவங்க இனிஷியல் ஆதார் அட்டையில மாத்தலாமா, என்னுடைய மார்க் ஷீட்ல வேற இனிஷியல் இருக்கு, ஆனா கல்யாணம் ஆனோடனே ஆதார்ல பேர் மாற்றம் அந்த இனிஷியல் மாத்தணும்னு சொல்றாங்களே, இது எப்படி பண்றது, அதை பண்ணலாமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கும். உங்களுக்கு அந்த சந்தேகம் இருக்கு அப்படின்னா இல்லத்தரசி அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதிகமான கமெண்ட்ஸ் வரும் பட்சத்துல அதை பத்தியும் வீடியோ போடுவோம். இன்னும் இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்கு. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
Information, information is wealth.